ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். ரெண்டு நாளாக வந்து வீடியோ, இன்றைக்கி தான் வந்து வீடியோ போட்டோம்னு நினைக்கிறேன். ஆனால் நீ ரெண்டு நாளாக நான் சும்மா தான் இருக்கேங்க, வீடியோ எடுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா பேக் இல்லை, என்ன வீடியோ போடுறதுனே தெரியல. ஏன்னா சமையல் வீடியோ போட்டாலும் வியூஸ் போக மாட்டேங்குது. அதனால என்ன வீடியோ போகிறதுன்னு தெரியாமல் அமைதியாகிட்டேன். சரின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இன்னைக்கு பாருங்க சுடிதார். சரி வீட்டில் இருக்கிற துணியாக தைக்கலாமே, இது வீட்டில் இல்லை, எங்கள் ஓரகுத்தி வந்து எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. கல்யாண நாள் எனக்கு நாளைக்கா, எல்லாரும் கொஞ்சம் விஷ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, நாளைக்கு கல்யாண நாளுக்கு வந்து இப்போ கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால சரி லைனிங் எடுத்துன்னு வந்து சரி அதை தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சுடிதார் இது காட்டன், பியூர் காட்டன் இது. இங்கே பாருங்க, இது பேண்ட்ல கட் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. இங்கே பாருங்க, இது பார்த்தீங்கன்னா ஓடிங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு கலருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா இது வெளியே இந்த மாதிரி இந்த இதுல ட்ரை பண்ணது கிடையாது, நிறைய போட்டிருக்கேன். ஆனால் இந்த கலர் ட்ரை பண்ணல. ஆனால் சரி போடாத டிஃப்ரெண்ட்டாக போடலாமேன்னு சொல்லிட்டு இது எடுத்தேன். இதுதான் ஓனி, காட்டன் ஓனிங்க. இதுவும் பியூர். நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நார்மல் போட்டுருந்தேன், காட்டன் இல்லாமல். எந்த மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே இருக்குது. நான் வேணால் அது தைக்க சொன்னால் கூட உங்களுக்கு யாருக்காவது வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். ப்ளவுஸு சுடிதாரு எப்படி ஸ்டிச் பண்ணணும், கழுத்து நெக் டிசைன்லாம் எந்தெந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். வேணா நான் வீடியோ போடுறேன் நான் கமெண்ட். ஏன்னா உங்களை கேட்டு தான் இதுக்கப்புறம் நான் வீடியோ போட போகிறேன். சரி ஓகேங்களா. இது நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நெக் டிசைன் வெட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்தா வெட்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவு தான் வச்சுருக்கேங்க. நான் கொஞ்சம் அது குண்டாக தானே இருப்பேன், அதனால அகலம் கொஞ்சம் எனக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதனால இந்த அளவு தான் இப்போ நான் இதில் வச்சுருக்கேங்க. இதுவும் பியூர் காட்டன் தான். நான் போட்டுங்கிற எல்லாமே பியூர். இங்கே பாருங்க, இதுவும் காட்டன் தான் வருமே. எனக்கு அது போட்டு போட்டு பழகிடுச்சு. நார்மல் எடுத்தால் எனக்கு பிடிக்கல, அதனால நான் காட்டனே தான் எடுத்துன்னு வந்துட்டேன். இங்கே நான் ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இப்போ நெக் டிசைன் வெட்டுறதுக்கு அவசரம் தான் வச்சுருக்கேன். இங்கே பார்த்துக்குங்க, இது லைனிங் தாங்க. எப்பயுமே இங்கே பாருங்க, ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு வந்து நார்மலாக கூட வெட்டிக்கலாம். ஆனால் குண்டா இருக்கிறவங்களுக்கு வந்து எப்பயுமே இங்கே பாருங்க, இந்த அளவு இந்த அளவும் இந்த அளவும் ஒன்றா வரும். இந்த சென்டரில் மட்டும்தான் நம்ம வந்து வளைக்கணும். இந்த அளவு இந்த அளவு ஒன்றா வரும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா மடிக்கிறதுக்கு 1 இன்ச்சு போடும், சைடு ஓப்பன் மடிக்கிறதுக்கு. ஓகேங்களா. இது வந்து டீட்டெயிலாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு, யாருக்காவது வேணும் நான் சுடிதார் கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அவசியம் வேணால் வீடியோ போடுறேன். இப்போதைக்கு நான் வந்து நெக் டிசைன் மட்டும் வரைகிறேன் பாருங்கள். அதே மாதிரி இது முடிஞ்சால் நான் தைக்கிற வீடியோவும் போடுறேன். பேண்ட்டில் இப்போ பேண்ட்டு தைப்பேன், காலையில் தான் வந்து டாப் தைப்பேன். அதனால் முடிஞ்சால் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ பாருங்கள், எப்பயுமே வந்து நான் கழுத்து வந்து 6 2, இங்கே அகலம் வந்து 2 வைப்பேன், 6 ஹை உயரம் வந்து 6 வைப்பேன். இந்த வாட்டி வந்து ஏன் வந்து நான் இப்போ அளவு மாற்ற போகிறேன்னா கழுத்து ஒட்டி இருக்கு. எனக்கு வந்து விக்கி கொஞ்சம் எல்லாம் நம்மளுக்கு இதுவாக அப்பப்போ கை வச்சுனா இருக்குது. அதனால கொஞ்சம் நான் தூக்கியே வைப்பேன் கழுத்து. அது என்ன ஆகுதுன்னா கழுத்து போய் கிட்ட போய் இப்படி இதுவாயிருது. அதனால இந்த வாட்டி கழுத்து கொஞ்சம் இறக்கி வைக்கிறேன். அதே மாதிரி இதுவும் அகலப்படுத்துகிறேன். வாங்க, இங்கே பாருங்கள், ஆல்ரெடி நான் 2.5, நான் எப்பவுமே 2 வைப்பேன். இதில் வந்து 2.5 வச்சுருக்கேன். அரை இன்ச்சு வந்து அகலப்படுத்திட்டேன். இங்கே பாருங்கள், இதுலேயுமே ஹைட்டு 6 வைப்பேங்க. இந்த வாட்டி 7 வைக்க போகிறேன். இங்கே பார்த்தீங்களா, கரெக்டாக 7 இன்ச்சு, 7 இன்ச்சு வச்சு இங்கேயும் 7 வச்சுக்கணும். லைட்டு கண்ணு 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 கூசுது, தலைவலி வருது. இங்கே பாருங்கள், இப்படி வந்து கட்டம் போட்டுக்கணும். இப்போ இந்த மாதிரி போட்டேன்னா இப்போ நான் வெட்ட போகிற டிசைனுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறேன். இங்கே பாருங்கள், எந்த 2 இன்ச்சு வைக்கிறேன். வெஸ்ட்டு நான் 2 இன்ச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 இன்ச்சு வந்து 1 இன்ச்சு வைக்கிறேன் பாருங்கள். 1 இன்ச்சு வேணாம், அரை இன்ச்சு வேணாம். இங்கே பாருங்கள், அரை இன்ச்சு மட்டும் வைக்கிறேன். ஏன்னா எனக்கு போதும் இந்த அளவுக்கு. இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி வச்சுட்டு சாக்கு வர கரெக்டாக உட்காரு. இப்படி ஏற்றி மேலே ஏற்றி இப்படி யூ மாதிரி பண்ணலாம். இப்படி பண்ணிட்டேன்னா அதோட இப்படி பண்ணிவிட்டு இந்த நெக் டிசைன் தான் இப்போ நான் வெட்ட போகிறேன். இதை வெட்டிட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். ஓகே, ஓகே, நான் வரைஞ்சதோட நான் வந்து அளவு மாற்றுவேங்க எனக்கு ஏற்ற மாதிரி. இங்கே பார்த்தீங்களா, நான் வந்து இது வரையும் வரைஞ்சிருக்கேன். ஆனால் எனக்கு அது வரையும் வேணாம். நான் எடுத்தீங்கன்னா இப்போ இந்த டிசைன் எப்படி வந்திருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓப்பன் பண்ணி இங்கே பாருங்கள்.
இது பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? தெரியுதா வீடியோவில்? இந்த எப்படி காமி, இந்த யூ மாதிரி இங்கே கரெக்டாக இருக்கா? ஹாய், மேலே எழுச்சி விடுங்களா? இந்த டிசைன் தாங்க. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கே தெரியும், நான் வரையும் போது வந்து இங்கே வரையும் வச்சுருந்தேன். ஆனால் அந்த அகலம் வச்சேன்னா எனக்கு ரொம்ப அகலமாகிடும். ஏன்னா நம்ம அரை இன்ச்சு வரை தைக்கணும். அதனால் அதை விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், இதுதான். இப்போ இதை நான் தைச்சி ஃபினிஷிங் இப்போ காமிக்கும் போது அழகாக வரும். ஏன்னா இது வந்து இப்படி இன்னும் வளைவாக நம்ம கொடுத்து தைப்போம். இப்படி கொடுத்துட்டு மறுபடியும் இப்படி எடுத்துன்னு போயிட்டு இப்படி தைக்கும்போது ஒரு ஸ்டார் மாதிரி வரும், நல்லாயிருக்கும். இது இந்த கழுத்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். ஆனால் அது ரொம்ப அப்போது எனக்கு கல்யாணம் ஆகாத முன்னாடியே நினைக்கிறேன் அப்போ போட்டதுங்க. அதனால் இப்போ வாங்க, இதை வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டேன்னா இப்போ முன்னாடி நெக்கு இப்படி எடுத்துட்டேன். இப்போ வந்து பின்னாடி நெக்கு பார்த்தீங்கன்னா சாதா தாங்க. பாருங்க, நான் எப்பயுமே பின்னாடி நெக் மட்டும் கொஞ்சம் டீப் போடுவேன். அதனால் 7 இன்ச்சு. அங்கே முன்னாடி 7 தான் எடுத்துருக்கோம். ஆனால் 7 எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் ஏற்றிட்டு இருப்பேன் மேலே பார்த்தீங்கன்னாக்கா. ஏன்னா ஒரு சிலர் வந்து அகலமாக போட்டு பழக்கமாக இருக்கும். எனக்கெலாம் வந்து கொஞ்சம் அகலம் இல்லாமல் போகும். ஏன்னா ஷோல்டர் அப்பப்போ நம்மளால் கரெக்ட் பண்ணினே இருக்க முடியாது. நான் வந்து பின் நெக் வந்து ரவுண்டு தாங்க வைப்பேன். நல்லா எனக்கு அது ரவுண்டு வச்சா தான் அழகாக இருக்கும். அதனால் சரிங்களா, இப்படி போட்டுக்கலாங்க. கட்டம் போட்டாச்சு. இந்த மாதிரி டீப்பாக கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் அகலம் எக்ஸ்ட்ரா வரும் பின்னைக்கு. உங்களுக்கு அகலம் வேணாம்னா இங்கேயே கூட இப்படி இப்படி வரைஞ்சிக்கலாம். இப்படி வரைஞ்சோம்னா அகலம் கொஞ்சம் கம்மியாக வரும். அதனால பார்த்தீங்களா, நல்லா டீப்பாக வரும். இது எப்படி இருக்கணும் நல்லா காமிக்கட்டுமா? நெக் இது பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், கொஞ்சம் மடிப்பு கலையுது, அதனால தான். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நெக்கு டீப்பாக வரும். இங்கே பாருங்கள், இது தைக்கும்போது நம்ம அதே மாதிரி இப்படி நல்லா இது வந்து வளைச்சி கொடுத்தோம்னாக்கா கரெக்டாகிடும். இதே நம்ம ப்ளவுஸுக்குனாக்கா கொஞ்சம் அகலம் வரும். இது வந்து சுடிதாருக்குன்றதால போதும் இந்த அகலம், ரொம்பலாம் அகலம் வேணாம். அதனால இது ஏன்னா நாட்டு நான் வைக்க போகிறது கிடையாது. நம்ம நாட்டு வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம இன்னும் கொஞ்சம் அகலம் பண்ணலாம். அதனால் நாட்டு நான் வைக்கல, அதனால் இதுவே போதும். இப்போ பாருங்கள், இதை எடுத்து இப்போ நம்ம அது அந்த பீஸில் போட்டு நான் எப்படி கட் பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா?
ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு லைனிங் தாங்க வெட்டிக்குவேன் நான் எப்பயுமே. ப்ளவுஸ்லேயே ஆகட்டும் இதுலேயே ஆகட்டும் ஃபஸ்ட்டு லைனிங் வெட்டிட்டு அப்புறமா தான் வந்து பீஸ் மேலே போடுவேன். பாருங்கள், இப்போ வாங்க, இதுதான். இதை எடுத்து ஒரு பக்கம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், இதுதான். இது எப்படி இருக்குன்னு கூட இன்னும் தெரியல. நான் வெளியே பேட்டர்ன் மட்டும் ஃபோட்டோவில் பார்த்தேன். இது எப்படி வரும், ஏதோ தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ரைஸ் கூட நான் பிரிக்கணும். ரேட் இது தலகி இருக்கும். இங்கே பாருங்க, 575 ரூபாய். கம்மி பட்ஜெட்டில் தான் எடுத்திருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு வழியாக வந்து இந்த டிசைனை வந்து வர வச்சிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் தான். இங்கே பாருங்க, இப்படி கொடுத்துருக்காங்களா, கை இங்கே பாருங்க இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆஃப், அதாவது இந்த ஆஃப்ல எந்த சைடும் அந்த ஆஃப்ல அந்த சைடில் கொடுத்துருந்தாங்க. இதை நான் வந்து இப்போ நம்ம ரெண்டா வெட்ட போகிறதுல தனித்தனி, இந்த டாப் தனி, முன்னாடி பாகம் தனியே, பின் பாகம் தனி தான் வெட்டுறமே நான் பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம இப்படி பண்ணோம்னா தான் கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா தப்பாயிடும், டிசைன் போயிடும். சுடிதாரில் வந்து இந்த டிசைன் கொடுத்துக்கிட்டு அது அந்த அழகாக இருக்கும், இல்லைன்னா வெறும் பிளைன் மாதிரி இருக்கும். அதனால இந்த டிசைன் கவர்ஸ்லாம் நான் இப்படி பண்ணுறேன் பாருங்கள். வர வச்சுட்டேன். இப்போ வந்து இதை கட் பண்ணிக்கலாம். எப்பயுமே லைனிங் வச்சுருக்கோம்னா லைனிங் ஈக்குவலே வந்து நீங்கள் கிளாத் விடக்கூடாது, எப்பயுமே எக்ஸ்ட்ரா துணி விடணும். வேறு இப்போது இங்கே கழுத்து மட்டும் பாருங்கள், நான் கழுத்து மட்டும் கரெக்டாக வெட்டி கொஞ்சமாக மட்டும் வேணும், ரொம்ப எக்ஸ்ட்ரா வேணாம். கொஞ்சம் ஆடி ஆடி போகுது, அது வேறு ஒன்றும். ஓகேவா?
இப்போ இது ஓகே ஆயிடுச்சுங்களா? இங்கே பாருங்கள், இந்த சென்டர் மட்டும் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன், அர்க்காட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு அளவு கரெக்டாக தெரியணும், அதனால் இங்கே அர்க்காட் போட்டேன். இங்கே வேணும்னாலும் போட்டுக்கலாம், ஆனால் வந்து ஒரே நிமிஷம் சும்மா எனக்கு அடையாளத்துக்கு அவ்வளோதான். பாருங்க, இங்கே நான் அடையாளத்துக்கு வச்சுட்டேன்னா அவ்வளோதாங்க. இப்போ வந்து இதை நம்ம எடுத்துக்கலாம், தனியாக எடுத்துக்கலாம். இது மட்டும் கொஞ்சம் அகலம் வச்சுட்டு இது மட்டும் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம். ஏன்னா ரொம்ப இருந்தாலும் நமக்கு கன்ஃபியூஸ் தான். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, இப்போ வந்து லைனிங்கை மட்டும் தான் நெக் டிசைன் வந்து நான் வரைவேன். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கேன் வாஷில் வைப்பாங்க. என்கிட்ட வந்து can wash கிடையாது இப்போதைக்கு. ஏன்னா நான் வந்து எப்பயோ ஒரு வாட்டி தான் தைக்கிறேன். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா can wash வைக்க மாட்டேன், கிளாத்தே 2 பீஸாக வைப்பேன். இப்போ அதோட அந்த கிளாத் இருக்குங்களா, இதோட கிளாத் ரெண்டு சைடாக 2 பீஸ் எக்ஸ்ட்ரா வைக்கும்போது can wash இருக்கிற திக்னஸ் அதில் வரும். கேன் வாஷ்னால தைச்சிட்டு நம்ம தண்ணியில் போடும்போது வந்து பிச்சுக்கும், கிளாத் வந்து பிக்காது. அது எப்பயுமே கனமாகவே இருக்கும், அந்த கழுத்தும் ஸ்டிஃபாக இருக்கும். வேணா நான் தைக்கும்போது உங்களுக்கு ஏன்னா திடீர்னு இப்போ can wash இல்லை எப்படி கழுத்து கரெக்டாக வைக்கணுன்றத வந்து தைக்கும்போது உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். நான் இது வரையும் கேன் வாஷ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சுடிதாருக்கு தான் கொடுத்துருப்பேன். மற்ற ப்ளவுஸுக்குமே நான் கிளாத்து தான் கொடுப்பேன். சாரிக்குமே இது இந்த சுடிதாருக்குமே நான் வந்து கிளாத்து கொடுத்து எக்ஸ்ட்ரா 2 பீஸ் கொடுப்பேன் உள்ள. எப்படின்னு நான் எப்படின்றத அது வீடியோ வேணால் உங்களுக்கு போடுறேன். நான் can wash இல்லாமல் சுடிதார் கழுத்து நெக் எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து நான் தைக்க மாட்டேன், இது அப்படியே தான் விட்டேன். கழுத்து வந்து நான் லைனிங்கில் தான் வரைஞ்சியாச்சு. அதனால் இதை நம்ம மடிச்சிக்கலாம். தைக்கும் போது அட்ஜஸ்ட் பண்ணிடுவேன். ஏன்னா நான் எக்ஸ்ட்ரா தானே துணி விடுறேன், அதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். இது பாருங்க, அவ்வளோதான். இது வந்து அது முன்னாடி பீஸும் வெட்டிட்டேன். இது வந்து பின்னாடி பீஸு, பேக் பீஸ் அதாவது. இங்கே பாருங்க, அதே மாதிரி இதுலேயும் அர்க்காட் போட்டாச்சு, இங்கேயும் சேப் கொடுத்தாச்சு அளவுக்கு. அவ்வளோதான். இதை பாருங்க, அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டுனா இதை வந்து அப்படியே நம்ம மடிச்சு வச்சுக்கலாம். ஏன்னா இதுக்கும் அதே தான், கழுத்து பீஸ் வந்து நான் கிளாத் வச்சு தான் திருப்ப போகிறேன். அதனால் இது வந்து லைனிங் மட்டும் தான் கட் பண்ணியிருக்கேன், இது கட் பண்ணல. இதை பாருங்கள், அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே அந்த டிசைன் வந்துருச்சுங்க பாருங்கள், அவ்வளோதான் வந்துச்சுங்களா. இப்போ வந்து மடிச்சிக்கலாங்க.
எப்பவுமே இந்த மாதிரி தனித்தனியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு தைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எதுவுமே டென்ஷன் இல்லாமல் எடுத்து நம்ம பாட்டு தைச்சிடலாம். இப்போ இது எக்ஸ்ட்ரா மீது இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து குண்டாக இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி காட்டன் பீஸ் எடுக்கும்போது துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். அதே நார்மல் கிளாத்தில் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கவே மாட்டாங்க, சிக்கனமாக இருக்கும். கை அந்த கைக்காகட்டும் எதுக்காக இருந்தாலுமே. அதனால் இங்கே பாருங்கள், இப்போ இது இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த டிசைன் வர வைக்க முடியுதான்னு பார்க்கலாம். அப்படி வரலன்னா வேறு வழி கிடையாதுங்க. நம்ம டிசைனை தூக்கிட்டு ப்ளைனாக தான் வச்சாகணும். ஏன்னா இதில் வந்து டிசைன் வந்து ஏடாகூடமாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ குட்டியாக இருக்கா, அதோட இங்கே சென்டரில் கொடுத்துருக்காங்க. வந்து கை, இது கைக்கு வந்து 1.5 இன்ச்சு வச்சுருக்கேன் மடிக்கிறதுக்கு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இங்கே பாருங்கள், எனக்கு கொஞ்சம் அகலமாக மடிக்கும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இது உள்ளே கூட நான் வச்சுருப்பேன். ஏன்னா இந்த மொத்தாக இருக்கும்போது வந்து நான் வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கேன்ல, குண்டாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா இந்த பீஸ் மெலிசாக இருந்தால் இப்படி மேலே ஏறும், இந்த கை வந்து இப்படி மேலே ஏறும். அதே எங்கள் கீழே வந்து பார்டர் கொஞ்சம் நம்ம திக்காக கொடுத்தோம்னாக்கா கீழே இருக்கும், வெயிட் வந்து இப்படி கீழே இருக்கும். அதனால் வந்து அந்த ஒரு இதுனால நான் வந்து இங்கே பாருங்கள் 1.5 இன்ச்சு நான் மடிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். அப்புறமா வந்து இங்கே பாருங்கள், இது வந்து 6.5, எனக்கு கை கொஞ்சம் லாங், அரை இன்ச்சு தையல் கொடுத்துருக்கேங்க. 6 வந்து என் கையோட அளவு. இந்த சைடு இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பாருங்கள், 2.5 2.75 வரும். 3 கூட வைக்கலாம், ஆனால் வந்து நான் வேணான்னு சொல்லிட்டு 2.5 வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், வரைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து அர்க்காட் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அர்க்காட் போட்டேன். அதுக்கப்புறம் மடிப்புக்கு வந்து இங்கே நம்ம எந்த அளவு மடிக்க போகிறோன்றது அர்க்காட் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இதை வந்து இங்கே கரெக்டாக இப்படி போட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த அளவு தான் மடிக்க போகிறேன்னு எனக்கு கரெக்டாக வந்துச்சுங்களா. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால இந்த பீஸ் எடுத்துக்கலாம். இந்த டிசைன் வர வைக்க முடியாதுன்னு பார்க்கலாம். வர வைக்க முடியாது மோஸ்ட்லி. ஏன்னா வந்து இது வந்து இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக முடியாது. அதனால் நம்ம நார்மலாகவே தைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி இது கரெக்டாகவே இருக்குது. இந்த அளவே வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட்டு ஷேப் கொடுக்க வேணாவான்னு யோசிக்கிறேன். வேணாவா எடுத்துடலாம். கொஞ்சம் லூஸாகவே கொடுக்குறேன்.
உங்களுக்கு அடையாளத்துக்கோசம் அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இது கையும் வெட்டி முடிச்சாச்சு. முடிஞ்சால் வந்து பேண்ட்டு பீஸ் எடுத்து நம்ம பார்டர் கொடுத்துக்கலாம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இங்கே பாருங்கள், இது வச்சுட்டு வேணுன்னா இப்படி பண்ணிக்கணும். ஏன்னாக்கா அப்போ தான் பீஸ் வந்து கொஞ்சம் கலையாமல் இருக்கும். அதுக்கு தான்
இதோ பாருங்க.
இது வந்து கட்டி வச்சிட்டிங்கன்னா பீஸ் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் நம்ம எப்போ வேணாலும் தைப்பேன். நான் வந்து காலையில் தான் தைக்க போகிறேன். இருந்தாலும் பசங்க இருக்கிற வீடு. இப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து வேஸ்ட். சரி, இது வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா சின்ன சின்ன துணியாக இருக்குது. வேணா வந்து மேட்சாக பேண்டு தைச்சிக்கலாம். நான் என்ன பண்ணுவேன்னா எலாஸ்டிக் வாங்கி வச்சுன்னு இருப்பேன். வாங்கி வச்சுன்னு இந்த மீற பீஸ்லாம் வந்து எங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேருக்கு வந்து பேண்டு தைச்சிக்கலாம். வேணா உங்களுக்கு நான் தைச்சி காமிக்கிறேன், ஓகேங்களா? பேண்டு எப்படி நான் தைக்கிறேன் அப்படின்ட்டுன்னு. இப்போ இது இருக்குது பார்த்தீங்களா, நான் சொல்லியிருந்தேன்ல can wash இல்லாமல் வந்து கழுத்து திருப்புன்னு சொல்லிட்டு, இந்த பீஸ் தான். இங்கே பாருங்கள், இப்படி எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எடுத்து கேன் வாஷ்க்கு பதில் நான் கட் பண்ணி அதில் வச்சுருவேன். வச்சு நான் தைப்பேன். எப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த பீஸ் வந்து முன்னாடி பார்க்க வச்சுக்குவேன், இந்த பீஸ் வந்து பின்னாடி பார்க்க வச்சுக்குவேன். நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் இதையும் மடிச்சு வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு மீந்த பீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். இதையுமே வேஸ்ட் பண்ணாமல் நான் இதை இதிலே அட்டாச் பண்ணுறோம். அதே மாதிரி இதுவும் வந்து மீறாமல் பேண்டு தைச்சிக்குவேன், ஓகேங்களா? அதனால் நான் எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதனால் என்னடா இது அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ இது பார்த்தீங்களா, அதனால தான் சொல்கிறேன், நிஜமாலுமே சொல்கிறேன், குண்டா இருக்கவங்களுக்கு அந்த டிப்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மெட்டீரியல் பார்த்து எடுக்கணும். இல்லைன்னா நம்ம தனியாக வந்து மெட்டீரியல் வந்து 2.5 மீட்ரு அந்த மாதிரி கிடைக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்தோம்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் பிடிக்கும். இல்லை ஒரு எமர்ஜென்சி செட்டாக எடுக்கிறோம் அப்படின்னாக்கா நார்மலாக வந்து இந்த மாதிரி காட்டன்ல வந்து தாராளமாக கொடுக்குறாங்க. நான் நிறைய எடுத்ததுனால சொல்கிறேன். காட்டன்லேயே வந்து நிறைய பீஸ் இது மாதிரி கொடுக்குறாங்க. நார்மலில் வந்து நான் இது வரையும் நான் எடுத்தேன், என் தம்பி பொண்டாட்டிக்கெலாம் எடுத்திருக்கேன். சின்னதாக தான் கொடுக்குறாங்க. என் தங்கச்சிக்கு என் தம்பி பொண்டாட்டிக்கெலாம் எடுத்ததில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அளவு கம்மியாக தராங்க. அந்த அளவு வந்து நம்மளுக்கு தைக்க முடியல. அதனால் அது வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, நம்மளுக்கு செட் ஆகாது. அதனால் அந்த அளவு விட்டுருங்க. யாராவது என்ன மாதிரி ஃபேட்டாக இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து காட்டன் எடுத்துங்க. அதேமாதிரி நம்மளுக்கு உடம்பு குத்தாது, ரொம்ப நேரம் போட்டுங்கிற ஃபீலும் ஆகாது. எப்படா கைட்டி போடுவோம் அந்த மாதிரி ஃபீல் ஆகாது. நல்லா ஒரு துணி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் போடுற ஓனிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மாதிரி தான் இருக்குமே, இப்படி நூல் துணி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இதுவுமே அது மாதிரி சாஃப்டாக வரும். நீங்கள் நான் போடுற சுடிதார்லாம் கூட நீங்கள் நோட் பண்ணுங்கள், ஒன்று கூட ஸ்டோன் வச்சுருக்காது, கிராண்டாக இருக்காது, எம்ப்ராய்டிங் வராது, எதுவுமே வராது. ப்ளைனாக இருக்கும். இந்த மாதிரி டிசைன் எதுனா கொடுப்பாங்க, சாஃப்டாக இருக்கும். எனக்கு வந்து அப்போ தான் கம்ஃபர்டபுளாக நல்லாயிருக்கும். அது இங்கே பாருங்கள், பேண்ட்டும் தயார் கட் பண்ணியாச்சுங்க. ஓனியும் இங்கே பாருங்கள், ஓனி அப்புறமா சுடிதார், அவ்வளோதான். ஓகேவா?
இப்போ வந்து கட் பண்ணுறது மட்டும் நான் உங்ககிட்ட போட்டு இதுலேயுமே நான் ஃபேண்ட் வீடியோ வந்து போடவே இல்லை. நான் எப்படி கட் பண்ணுறேன்னு அது வேணால் இன்னொரு சுடிதார் தைக்கும்போது வேணால் நான் போடுறேன். ஏன்னா எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல, அவசர அவசரமாக கட் பண்ணேன், அப்புறமா தான் ஞாபகம் வந்துச்சு. சரி நம்ம செய்கிற வேலையெல்லாம் நம்ம எடுத்து போடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எப்படியும் பேக் வந்து 2 நாள் ஆகுமா 3 நாள் ஆகுமான்னு தெரியல. அது வரையும் வீடியோ போடாமே இருக்க முடியாது. அதனால் சமையல் போட்டாலும் நிறைய பேர் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன்னா எல்லாருக்குமே சமையல் தெரியும். அதனால தான் வந்து இப்போ நான் இதுக்கு மேலே வந்து ப்ளவுஸ் தைக்கிறது, சுடிதார் தைக்கிறது நான் ஃப்ரீயாக இருக்கிற வரைக்கும் இந்த மாதம் ஒரு 10 நாள் வந்து எனக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். அது வீட்டு துணி எல்லாம் தைச்சி முடிச்சுக்கலாம். இந்த சுடிதார் தைக்கும்போது வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். பேண்ட்டு தைக்கும் போதாகட்டும், டாப் தைக்கும் போதாகட்டும் நான் வீடியோ கண்டிப்பாக புரியுற மாதிரியே போடுறேன். ஏன்னா எங்கெங்கே எந்தெந்த பாயிண்ட் வைக்கணும்னு சொல்லிட்டு நான் பொறுமையாக இப்போ எப்படி கட்டிங் பண்ணதில் வந்து உங்களுக்கு சொன்னேன். இதுலேயுமே வந்து உங்களுக்கு வேறு எதுனா டவுட்னாக்கா கேளுங்க. கண்டிப்பாக நான் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்டிங்கனாக்கா நான் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடுறேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து டைம் 9 ஆகுது. முடிதான் பார்ப்பேன். இல்லைன்னா என்ன பண்ணுறோன்னா நூலெல்லாம் மாற்றி வச்சுட்டு விட்டுருவேன். அதுக்கப்புறம் காலையில் ஏஞ்சி நான் தைச்சேன்னா இதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் போதும். பேண்ட்டு தைக்கிறதுக்கு 1/4 மணி நேரம், டாப்பு தைக்கிறதுக்கு மட்டும் ஒரு 1/2 அன் ஹவர் வேணும். ஏன்னா சுடிதார் டாப்லேயே தைக்க வேண்டியது நெக்கு டிசைன் தான். அது ஒன்று கரெக்டாக வச்சிட்டோம்னாவே கரெக்டாக மீதி எல்லாமே கரெக்டாக உட்காந்துரும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.